Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். எப்பொழுதும் நாம் வந்தடையத்தக்க அடைக்கலமாய் நம் தேவன் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பலவீன நேரங்களிலே நமக்கு பலனாக இருக்கின்றார். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கின்றார். அடைக்கலம், பெலன், துணை, இந்த மூன்று காரியங்களையும் கர்த்தர் நம் வாழ்க்கையிலே செய்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நாம் தளர்ந்து போகும் பொழுது கர்த்தரிடம் சென்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அவருக்காக ஜீவிக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பலவீன நேரங்களிலே சோர்ந்து போகாமல் கர்த்தரிடமிருந்து பலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆபத்து காலத்தில் அவர் நமக்கு அனுகூலமான துணையாக இருப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீர் அடைக்கலம், எங்களுடைய பெலன், எங்களுக்கு துணையாக இருப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்விலே தந்தருளி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.